ஜனவரி மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 68:4. பரிசுத்தரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய வாரத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய ஆசிரையும் அருளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்காக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் அவரை நீர் சீர்தூக்கி பார்க்கின்றவர். எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே. உம்முடைய பராமரிப்பினால் நாங்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாக்கின்றீரே. உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய ஆலோசனையின்படி நாங்கள் நடப்பதற்கு நீர் எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே நீர் எங்களோடு நடக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வேலை செய்யும் இடங்களிலும் ஆண்டவரே மற்றும் எங்களுடைய வேலைகளை செய்யும் போது உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக செய்தருளும். உம்முடைய வல்ல செயல்கள் எங்களிடத்தில் ஆண்டவரை வெளிப்படும்படியாக செய்தருளும் அப்பா. நீர் மகிமைக்குரிய தேவன், வல்லமைக்குரிய தேவன், ஆராதனைக்குரிய தேவன் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே உம்மையே போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக நாங்கள் வாழ்வதற்காக நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் வீடுகளின் நற்காரியங்களை நடைபெறுகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் நீரே முன்னின்று எடுத்து நடத்தியருளும். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவரே இன்றைய நாளில் இயேசுவே நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள் என்று பல விதங்களில் இயேசுவே உம்மையே நம்பியிருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை வழிநடத்தியருளும். எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே இன்றைய காலை வேளையிலே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சமூகமாக ஒரு குடும்பமாக ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம். நீர் எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே இந்த நாளை நாங்கள் துவங்குகின்றோம் அப்பா. ஆண்டவரே பெற்றோர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே பிள்ளைகளுக்காக கண்ணீர் விடுகின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஜெபங்களை ஆண்டவரை நீரை பார்த்தருளும் அப்பா. அவர்களுடைய கண்ணீரை நீரை துடைத்தருளும்.
ஒரே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நீரை தொட்டு ஆண்டவரை குணப்படுத்தி அவர்களுடைய பொறுப்புகளை ஆண்டவர்களை சரியாக செய்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அவரை கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரை இந்த காலங்களில் தகப்பனே அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற பணியை சரியாக செய்வதற்கு நீரே உதவி செய்தரலும். அன்பு ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து பாதுகாப்பாக இருந்து அவரை நன்முறையில் அவர்கள் வீடு திரும்புவதற்கு உதவி செய்தரலும் அப்பா. அவர்கள் படிக்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் தகப்பனே மனதில் பதிந்து ஆண்டவரே அவர்களுடைய எதிர்காலம் ஒரு வளமான எதிர்காலமாக இருக்கும்படியாக செய்தரலும். குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற தம்பதிகளை ஆசிர்வதித்து அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து திருச்சபையில் ஒரு அங்கத்தினராக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வேலைகளை ஆண்டவரை செய்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதரையும் நிறைய ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தரலும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மனிதரையும் நிறைய ஆசீர்வதித்து அவர்களுக்கு தொழில் வளத்தை ஆண்டவரை இறை பெற்று கொடுத்தரலும். அப்படியாக இயேசுவே, எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்து என்றும் எப்பொழுதும் ஒரு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பித்து உம்மையே நாங்கள் மகிமைப்படுத்துகின்றோம். எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.